வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 67, ஆட்சி ஏற்போர் சங்கல்பம். இந்த நூலில் விளக்கியுள்ள திட்டத்தை 20 ஆண்டுகளுக்குள்ளே எந்தெந்த தேசத்தவரும் எடுத்து ஆராய்வார். இதன் விளைவால் உலக சமாதான சங்கம் அந்தந்த இடங்களிலே தோன்றும். பின்னர் ஆட்சி மன்ற பொறுப்பேற்போர் மக்களுக்கு தந்திடுவார் உறுதிமொழி, இத்திட்டத்தை தரணியெல்லாம் பரப்புதற்கு முயல்வோம் என்று. அருட்தந்தை அவர்களது தொலைநோக்கு பார்வை பாருங்க. 1957ஆம் ஆண்டு வெளிவந்த நூல் உலக சமாதானம். அன்றைக்கே அவர் என்ன சொல்றாரு? இந்த புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கும் உயர்ந்த கருத்துக்களை இன்னும் ஒரு 20 ஆண்டுகளுக்குள் உலகம் முழுவதும் உள்ள அறிஞர்கள் எடுத்து ஆராய்ச்சி செய்வார்கள். இதன் விளைவாக இந்த சங்கம் அனைத்து நாடுகளிலும் சின்ன சின்ன ஊர்களிலும் கூட தோன்றும். அது மட்டுமல்ல, மனிதர்களது உரிமையை, பிறப்பு உரிமையை, மகிழ்ச்சியோடு வாழ்வதுதான் மனிதர்களது பிறப்பு உரிமை. அதை அனைவரும் மதிக்கும் வண்ணம் இந்த சங்கம் தன்னுடைய தொண்டை ஆற்றும். அது மட்டுமன்று, அகில உலகிலும் ஆட்சி பொறுப்பை ஏற்க விரும்பும் அறிஞர்கள் ஒரு நாள் நிச்சயம் இந்த திட்டத்தை நாங்கள் உலகம் முழுவதும் அமுல் நடத்த எங்களால் முடிந்ததை செய்வோம் என்ற உறுதிமொழியை மக்களுக்கு அளிப்பார்கள். அப்படி ஆட்சி பொறுப்பேற்கும் தலைவர்கள் மனதில் இந்த திட்டம் ஊடுருவும் போதுதான் உலக மக்கள் அனைவருக்கும் நிலைத்த நீடித்த சமாதான வாழ்வு கிட்டும். எனவே இந்த சங்கத்தின் நோக்கத்தை சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், உலக மக்களில் வயது வந்தவர்கள், ஒரு 14 வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே மனித தத்துவத்தை, வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்துவது. இரண்டாவது, அகில உலக ஆட்சி ஒன்று ஏற்படுத்துவது. இந்த ஓருலக ஆட்சி வருவதற்கு நிச்சயமாக அரசியல் பொறுப்பேற்கும் அறிஞர்கள் இந்த புத்தகத்தை படித்து இதில் உள்ள உயர்ந்த கருத்துக்களை தாங்கள் உள்வாங்கிக் கொண்டு செயலில் கொண்டு வர வேண்டும். அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கூட இந்த புத்தகத்தின் கருத்துக்களை செயல்படுத்துவதாக சொல்வதற்கு முன் வர வேண்டும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? முடிந்தவரை இந்த கருத்துக்களை நாம் அனைவருக்கும் எடுத்துச் செல்வோம்.
அப்பொழுதுதான் அற்புதமான பலன்களை காண முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.